அவிய விட சொட்டு கிடக்கு. எல்லாம் கொதிச்சொண்டு வருது.
அது
வாசம் வந்து சும்மா அந்த மாதிரி வந்து கொண்டு கிடக்கு. இருக்கவே சும்மா வாசம் இழுக்குது. எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டு போல.
கொஞ்சம் மிளகாய் தான் நிறைய போடுவோம்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Raj. இன்றைக்கு வந்து என்ன வீடியோன்றதை நான் உங்களுக்கு முன்னால் பார்க்க தெரிஞ்சிருக்கேன். இன்றைக்கு ஒரு சமையல் வீடியோ தான். என்ன சமைக்க போகிறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து சொல்கிறேன். இன்றைக்கு நாங்கள் வந்து எங்களோட கார்டனுக்கு வந்து ஒரு கூழ் வந்து காய்ச்ச போகிறோம். இப்போ கன நாள் வந்து இப்போ எல்லாருக்கும் இங்கே தெரியும் தானே, இங்கே குளிர்கள் வந்து கூட இருக்கக்கூடிய சில நேரம் வந்து மூக்கடைப்புகள் எல்லாம் வந்து இருக்குது. அதில் வந்து நாங்கள் இன்றைக்கு ஒருக்கா கூழ் ஒன்று காய்ச்ச போகிறோம். மற்றது நாங்கள்லாம் இந்த சம்மரை வந்து ஸ்டார்ட் பண்ணி வந்து வைக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் இன்னும் வந்து பெருசாக ஒருத்தரும் வந்து வெளியில் வர இல்லை. இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் நோம்பலாக வந்துட்டு இப்போ நேரம் வந்து 6:30 7 மணி கிட்ட ஆகுது. ஆனால் பாருங்கள், வளமையாக போல இல்லை. இன்றைக்கு எல்லாம் நோம்பலாக நாங்கள் கார்டனுக்கு வந்து நிற்கக்கூடிய மாதிரி இருக்குது. இனிமேல் எல்லாரும் அப்படி தான் நினைப்பினோம். ஓகே, நாங்கள் இன்றைக்கு சமைக்கிறத வந்து பற்றி சொல்கிறேன். நாங்கள் வந்து கூழ் தான் வந்து காய்ச்ச போகிறோம். இந்த கூழ் வந்து நாங்கள் முன்னாடியும் வீடியோ எல்லாம் போட்டிருக்கோம். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்படி ஒரு சின்ன பாத்திரத்தில் நாங்கள் கூழ் வந்து காய்ச்சிறோம். ஏன்னா வளமையாக வந்து நாங்கள் எங்களோட படிகளோட தான் காய்ச்சி இருக்கோம். அதெல்லாம் இதை மாதிரி ஒரு நான் என்ன சொல்கிறது, நாங்கள் ஒரு 20-30 பேர் சேர்ந்து தான் அந்த கூழெல்லாம் காய்ச்சி குடிச்சிருக்கோம். இந்த டைம் இது காய்ச்சிக்க வந்து எங்களோட படிகளை தான் நான் மிஸ் பண்ணுறேன். மற்றது என்னத்தை சொல்கிறது. ஓகே, நாங்கள் இங்கே என்னென்ன கிடைக்குதோ அதை வச்சு தான் இந்த கூழ் வந்து நாங்கள் காய்ச்ச போகிறோம். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நாங்கள் வந்து என்னென்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், இதில் வந்து இலை வகையை சேர்த்து நாங்கள் ஒன்று தான் போட போகிறோம். இதில் வந்து கீரை வந்து இருக்குது. அதே மாதிரி இங்கால வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி இறால் வந்து எடுத்துருக்கோம். மற்றது இங்கால வந்து பைத்தங்காய் வந்து எடுத்துக்கிடக்கு. அப்படியே இங்கால வந்து கணவாய், எங்கேயோ தெரிஞ்ச எல்லாம் பிலாக்கொட்டையும் கொஞ்சம் வாங்கியாச்சு. அதே மாதிரி இங்கால வந்து மரவள்ளி கிழங்கு, இங்கால வந்து வாழைக்காய், மற்றது வந்து இங்கால வந்து குத்தரிசி சோறு இதுவும் வந்து வச்சுருக்கோம். இவ்வளோ தான் வந்து வச்சுருக்கோம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஆக இப்போ வராது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒடியல் மா வந்து கொஞ்சம் ஊற வச்சுருக்கு, மற்றது புளி கரைச்சி வச்சுருக்கு. இவ்வளோ தான் நாங்கள் எடுத்துருக்கோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய அளவில் இல்லை, சிம்பிளாக வந்து இந்த கூழ் வந்து நாங்கள் காய்ச்ச போகிறோம். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஓகே, பார்ப்போம் காய்ச்சினா அப்புறம் இப்போ தண்ணி வந்து நடுவில் வச்சு கொதிக்க வச்சுருக்கு. ஓகே, இனி என்ன மாதிரி தொடங்குறது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அப்படியே நைஸாக இருட்டி கொண்டு வருது. முதலே மாதிரி இப்போ வேலைக்கு இருட்டுறையில் கொஞ்சம் லேட் ஆகுது, இருட்டுறதுக்கு வந்து லேட் ஆகுது. அப்போ கொஞ்சம் பரவாயில்லை, நாங்கள் வெளியில் வந்து கன நேரம் வந்து நிற்கலாம். இப்போ இந்த நிலா வந்து வந்துட்டுது இப்போவே.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் எல்லோரும் நிறைய வேண்டிய கார்டனிங்கள் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னு சொன்னால் இனி வெயில் தொடங்கினா எல்லோரும் கூடுதலாக கார்டனிங்கெல்லாம் வந்து இருப்பிடும். அதால் வந்து இப்போ ஆட்கள் எல்லோரும் கார்டன் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இங்கே பெருசாக அவ்வளோ க்ளீன் பண்ணுறதுக்காண்டி இல்லை, எல்லாமே ஓரளவு க்ளீனாக தான் இருக்குது. இன்றைக்கு இங்கே பாருங்க, இப்போ வெயில் தொடங்கினா இனி உடுப்புகள் எல்லாம் துவச்சி காய போட்டுட்டு கிடக்கு. ஓகே ஓகே, நாங்கள் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்னென்ன போடுறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டி போடுறேன்.
பைத்தங்காயை போடுவோம் நாங்கள் முதல்ல. அடுத்தது பலாக்கொட்டையும் போடுவோம். என்ன சேர்ந்து அவியும் இல்லை.
ஒரு மாதிரி தேடி பிடிச்சி பலாக்கொட்டையும் வாங்கியாச்சு.
அதுதான் பலாக்கொட்டையும் இதுவும் கொஞ்சம் அவிஞ்ச அப்புறம் நாங்கள் அதை போடுவோம். என்ன என்ன ரெண்டும் கொஞ்சம் அவியட்டும்.
அப்போ இது ரெண்டையும் அவிய மூடி விடுவோம்.
மூடி விடுவோம். கொஞ்சம் அவிஞ்ச அப்புறம் அதை போடுவோம்.
இது வந்து கருவாடு, நாங்கள் கொஞ்சம் உப்பு கருவாடு போடுறது. அப்போ ஊற வச்சு கிடக்கு. இந்த கருவாடுகளும் போட்டால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் கொஞ்சம் பைத்தங்காய், கொஞ்சம் அந்த பைத்தங்காய் அவியக்கு ஒரு வாசம் கொண்டு வரும். இல்லை மூடித்தானே வச்சுருந்தது, ஒரு வாசம் கொண்டு வருது. அப்போ அவிஞ்சு கொண்டு வருது. இதுக்கு பிறகு நீ அடுத்தடுத்தது வந்து போடலாம். ஒருக்க நாங்கள் ஒரு பைத்தங்காய் எடுத்து பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். அவிஞ்சிட்டு தோணும். ஓகே, பைத்தங்காய் பார்ப்போம், எடுத்து அவிஞ்சிட்டு தோண்டு சொல்லி பார்ப்போம். ஓகே, பைத்தங்காய் வந்து அவிய கிடக்கு, சொட்டு கிடக்கு. அவங்க என்ன செய்யும், எல்லாம் கொதிச்சொண்டு வருது.
தண்ணி தண்ணி
அடுத்து வந்து நாங்கள் என்ன போட போகிறோம்டா,
மரவள்ளி கிழங்கு பரட்டும் போடலாம் ஈஸியாக. இது வாழைக்காய் மூடி விடுவோம். வந்துட்டு
ஓ, இது ஒடியல் மா நல்ல திக்காக கரைச்சி அந்த காரில் எல்லாம் எடுத்து போட்டு வந்து வச்சு கிடக்கு. இது ஸ்ரீலங்காலேருந்து வரைக்கும் கொண்டு வந்தபடியாக அது நாங்கள் கூழாச்சிக்கு இதை யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
திறக்கணும். கணவாயை போடுவோம். என்ன
ஓ, கொஞ்சம் ஸ்லோவாக போடுங்க.
போடுவோம்.
ம்
இந்த நிறைய தான் போட்டிருக்கிறோம். இந்த கூழ் அந்த மாதிரி தான் பெறப்போகுது. என்ன
ம்
எல்லாம் எல்லாம் அவிஞ்சா சரி தானே. என்ன ஏன்
ம் இன்னும் கொஞ்சம் அவிய விடுவோமோ?
பைத்தங்காய் தான் பார்க்கணும்.
பைத்தங்காய் அவிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன்.
பைத்தங்காய் அவிஞ்சிட்டு அவிஞ்சோண்டு வருது, அவிஞ்சிட்டு. ஓகே, எல்லாம் சேர்ந்து அவிய போது. அடுத்ததாக நாங்கள் வந்து பாருங்க கருவாடு. நம்ம ஸ்ரீலங்கா கருவாடு. இது ஸ்ரீலங்காவில இருந்து கொண்டு வந்த பாறை கருவாடு துண்டு. இது ஒரு வாசம் தான்.
என்ன கருவாடை போட்டால் ஒரு வாசம் இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும்.
வாசமாக இருக்கும், கூழ் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும்.
இப்போ இருக்கா உங்களுக்கு அளவாக வந்து போடுங்க, நாங்கள் பார்த்து போடுறோம்.
இப்போ நாங்கள் போடுறோம், இது பார்த்து கருவாடும் போட்டது, அதனால் கொஞ்சமாக தான் போடுறோம். இது பார்த்து போடலாம்.
வாசம் வருது தானே?
வாசம் வரும் தானே. என்ன இப்படி நாங்கள் இப்போ நாங்கள் செய்ய வாசம் வர வேணும்.
பக்கத்து வீட்டுக்காரர் குழம்ப மாட்டாங்களோ?
சரி,
சும்மா எல்லாம் கொதிச்சு இப்போ கருவாடம் போட்டாச்சு தானே, சும்மா வாசம் ஐயோ. ஓகே, அடுத்தது.
திறக்கட்டு தானே.
ஓ, அடிக்க அடிக்கா
புகை அடிக்காது, புகை அடிக்குது நேரம்.
இல்லை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
ஓகே, சோறு கொஞ்சமாக போடுவோம், கணக்கையில் கொஞ்சமாக.
ம்
என்ன
இதில் வந்து நாங்கள் அந்த மசாலா வந்து எல்லாம் அடித்து வச்சுக்கோம்.
எல்லாம் கலந்து கிடக்குது. உரைப்புக்கு காரசாரமாக இருக்கணுமென்றதுக்காக உரைப்புக்கு கணக்காக போட்டு மிளகாய் தான் நிறையா போட்டுரும். உரைப்பு கண்ணாட்டா கட்டை தூளும் இருக்குது, போடலாம். என்ன
ம்
நாங்கள் கொஞ்சம் எது
எப்போ இந்த இது போடுறது? ஒடியல் பவுடர்.
ஒட்டியல்பு கடைசியாக தான் இனி ஊட்டுவோம்.
ஆ,
ம் கணக்கை விட்டாலும் புளிக்கும். என்ன ஏனும்
இல்லை, புளி கணக்கு தான் போடுறது.
அதானே பார்த்து விடலாம்.
கடைசியாக தானே இது போடுறது என்ன?
இது கடைசியாக தான் எல்லாம் அவிஞ்சு பைத்தங்காலெல்லாம் அந்த மாதிரி அவிஞ்சிட்டோம். ஓகே,
இது விட்டால் திக்காகும் என்ன?
யா
ஓகே, இப்போ வந்து கூழெல்லாம் வந்து நாங்கள் காய்ச்சி எல்லாம் இறக்கியாச்சு. இப்போ நாங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இது வந்து லண்டன் கூழ். நாங்கள் யாழ்ப்பாணத்தில் காய்ச்சினோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்து கூழ், லண்டனில் காய்ச்சின முடியாது லண்டன் கூழ். இருக்கிறத வச்சு காய்ச்சிருக்கோம். அப்படி இருக்குன்னு பார்ப்போம். கொஞ்சம் சூடாக இருக்கும். உரைப்பு, உப்பு, புளி எல்லாமே செமையாக இருக்குது. டேஸ்ட் எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் என்னென்னு சொன்னால் எங்கள்கிட்ட படிக்க இல்லை. திருப்பி திருப்பி அதை தான் சொல்கிறேன்னு நினைக்காங்க. உண்மையாகவே அதுதான். கணவரோட இருந்து நாங்கள் அந்த பனமுளை எல்லாம் சேர்த்து குடித்தோம்னு சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒன்றும் செய்யலாது. இங்கே இப்படி தான் குடிக்கணும், அங்கே போனால் அப்படி குடிக்கிறோம். ஓகே, இதோடு வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் இருங்க குடிச்சிட்டு வரோம். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுவோம். பாய் பாய்.
ஓகே.
சோக்கா தான் கிடக்கு. ரெண்டு கையாலையும் அள்ளி விளையாடணும் இந்த கருவாட்டை எல்லாம். பாரு, கொஞ்ச நேரம் இந்த தண்ணி எல்லாம் கரண்டியால் குடிச்சிட்டு இந்த கருவாடெல்லாம் எடுத்து ரெண்டு கையாலையும் எடுத்து சாப்பிட்டா தான் அந்த பத்தியப்படும். நீங்கள் யோசிப்பீங்க என்னண்டு, இது வந்து இறாலோட தும்பு. இது நான் தான் இறால் க்ளீன் பண்ணேன்.
அதோட தும்பு எடுக்கணும்.